மகேஷ் அஞ்சலி கதையில் அக்டோபர் 11 நாளைக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவை தாங்க ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நடந்ததுன்னா, அஞ்சலி வந்துட்டு அவங்க அக்கா துளசி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா அந்த அம்மா இருக்க இடத்த நான் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தனியாக போகாத அஞ்சலி, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்கிறாங்க. இல்லைக்கா பரவாயில்ல இருக்கட்டும், நான் மட்டுமே போயிட்டு அவங்கள இப்போ கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. போன இடத்துல துளசி கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணி அஞ்சலி கிட்ட, என்னாச்சு அஞ்சலி கண்டுபிடிச்சிட்டியான்னு கேட்குறாங்க. அந்த குடோனுக்கு வந்துட்டேங்க்கா, ஒரு மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாமல் ரொம்ப அமைதியான ஒரு குடோன் இருக்குது, கண்டிப்பாக இங்கே தான் அந்த அம்மா இருப்பாங்க, எப்படியாவது நான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அஞ்சலி, யாருமே இல்லாத குடோனுனா அந்த மாதிரி இடத்துல நீ இருக்கிறது உனக்கு ஆபத்து, தயவு செஞ்சு நீ வந்துரு, போதும் நடந்தது வரைக்கும், இனிமே நம்ம வேற ஏதாவது ஒரு வழியை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா நீ ஒன்றும் பயப்படாத, கண்டிப்பாக அந்த அம்மாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு வராமல் நான் வரமாட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்போ உடனே துளசியும் அஞ்சலியும் பேசிகிட்டு இருக்க அந்த ஃபோன் வந்துட்டு திடீர்னு டவர் கட் ஆகிடுது. உடனே அஞ்சலி என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே தானே அந்த அம்மா இருந்தாங்க, எந்த இடத்துல இருப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலினால கண்டுபிடிக்கவே முடியல. எப்படியாவது அந்த அம்மாவை கண்டுபிடிச்சி இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா தேடிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல அந்த அம்மாவை பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே அஞ்சலிக்கு அவ்வளவு சந்தோஷம், இதோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அவங்கள காப்பாத்துறதுக்காக அவங்களுக்கு போட்டிருக்க அந்த கட்டெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த அம்மா வந்துட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா யாரோ ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சி நம்ம அஞ்சலி வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு மாறு வேஷத்துல தான் போயிருப்பாங்க, முகத்தை காமிக்காம. அப்போ உடனே அஞ்சலி சொல்றாங்க, இதை பாருங்கம்மா பயப்படாதீங்க, நான் தான் அஞ்சலி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே அந்த அம்மா சைலண்டா இருக்காங்க. உடனே அஞ்சலி வந்துட்டு அவங்களுக்குள்ள போட்டிருக்காங்க அந்த கட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு அவிழ்த்து விடுறாங்க. அவிழ்த்து விட்ட உடனே அங்கிருந்து கூட்டிக்கிட்டு வெளியில வர்றதுக்காக முயற்சி பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க ரவுடிங்க வந்துட்டு ஒரு சிலர் வர ஆரம்பிக்கிறாங்க. ரவுடியை பார்த்ததும் அஞ்சலி பயங்கரமா பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப என்ன செய்யறது, ஆளுங்க வந்துட்டாங்களே, எப்படியாவது இந்த அம்மாவை நம்ம இங்கிருந்து கூட்டிட்டு போயே ஆகணுமே அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே என்ன சொல்றாங்கன்னா, அம்மா இந்த இடத்துல இருந்து நீங்க எப்படியாவது தப்பிச்சு போயிருங்க, ஆளுங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அங்கிருந்து தப்பிக்க பாக்குறாங்க. கரெக்டான நேரத்துல ரவுடிங்க வந்து ரெண்டு பேரையும் மடக்கி பிடிச்சிடுறாங்க. அப்போ உடனே அஞ்சலி என்ன செய்யறாங்கன்னா, அந்த அம்மாவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மையமா கொண்டு அங்க இருக்க ரவுடிங்க எல்லாரையுமே வந்துட்டு அடிச்சு தூக்கி தூர போட்டு தூள் கிளப்புறாங்க. ரொம்பவே சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. நம்ம அஞ்சலி வந்துட்டு அங்க இருக்கிற வில்லங்கள் கூட வந்துட்டு ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஃபைட் பண்ண உடனே எல்லாரும் வந்துட்டு அடிச்சு போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து முருகனுடைய அம்மாவை காப்பாத்தி வெளில கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே முருகனோட அம்மா என்ன செய்யறாங்கன்னா வேற ஒரு பக்கம் போயிடுறாங்க. அஞ்சலி வந்துட்டு வேற ஒரு பக்கம் போயிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஒரு பக்கம் பிரிஞ்சிடுறாங்க.
பிரிஞ்ச உடனே அஞ்சலி வந்துட்டு நேராக வெளியில் வந்ததும் நேராக அந்த அம்மாவை தேடிட்டு ஒரு பக்கம் போகிறாங்க. இந்த அம்மா வந்துட்டு எங்கே போகிறது என்னன்னே தெரியாமல் அவங்களுக்கு எந்த ஒரு வழியுமே தெரியல. ரொம்ப வருஷமாக அவங்க வந்துட்டு உள்ளுக்குள்ளே இருந்ததுனால அவங்களுக்கு எந்த ஒரு திசையுமே புரியல. உடனே அங்கேருந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. பக்கமாக ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் போயிட்டு முருகனுடைய அம்மா உட்காந்துடுறாங்க. உட்கார்ந்த உடனே கோவிலில் அவங்க மனசுக்குள்ளே அவங்க பையனை ஒரு முறை பார்க்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதே போல் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோட முருகனும் ரேவதியும் அதே கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. கண்டிப்பாக முருகனும் ரேவதியும் அந்த அம்மாவை பார்ப்பாங்க. இந்த பக்கம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த விஷயங்களை வந்துட்டு அந்த மகேஷ் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. மகேஷ் உடனே திருப்பி அந்த குடோனுக்கு போகிறாரு. குடோனுக்கு போன உடனே என்னென்ன நடந்துச்சு, எப்படா நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி முகம் தெரியாத யாரோ ஒரு லேடி வந்துட்டு அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா எங்களால் காப்பாற்ற முடியலன்னு சொல்கிறாங்க. என்னடா முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்க, அது எப்பட்றா ஒரு பொண்ணு வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிருக்கா, நீங்களாம் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறாங்க. உடனே எல்லாரையும் அடிக்கிறாங்க. அடித்த உடனே அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்குறாங்க நம்ம மகேஷ். அதில் செக் பண்ணி பார்க்கும் பொழுது அஞ்சலி வந்துட்டு மாறு வேஷத்தில் முகம் தெரியாத அளவுக்கு முகத்தில் வந்துட்டு ஃபேஸ் கவர் போட்டுட்டு அங்கே வந்திருக்காங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இடத்துல இந்த பொண்ணு தான் வந்துட்டு அந்த அம்மாவை தப்பிக்க வச்சிருக்கா, என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க, போய் தேடி கண்டுபிடிங்க, எனக்கு தெரியாது, அவள் எங்கே இருக்கா என்னன்னு தேடி தேடி கண்டுபிடிச்சி இப்போ அந்த அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்துட்டு பயங்கரமாக எல்லாருக்கூடயும் சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அஞ்சலி வந்துட்டு மகேஷ் கிட்ட மாட்டுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி என்ன ஏதுங்கிறத அடுத்து வர போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்ல செட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.